ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற அபினேஷுக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தவெக சார்பில் சந்தனம், பூ மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து பாராட்டியதோடு 50,000 ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்லாவரத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த அபினேஷுக்கு பாராட்டு விழா மற்றும் ரொக்கப்பணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்வி குமார் கபடி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவன் அபிஷேக்கை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்கத்தொகையாக 50,000 ரூபாய் வழங்கியதோடு பூமாலை, சந்தன மாலை மற்றும் கிரீடம் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் விளையாடி பதக்கங்களை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். பின்பு பேசிய அனைவரும் மாணவர்கள் தவறான பாதையில் செல்லாமல் அபிஷேக்கை போல சாதிக்க வேண்டும் என தெரிவித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட பகுதி அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல்லாவரம் செய்திகளுக்காக எஸ். பிரபு.
என் பேர் அபினேஷ். பஹ்ரைன் நடந்த அண்டர் 18 யூத் கேம்ஸில் இந்திய அணிக்காக கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். தமிழ்நாடு சார்பாக எனக்கு 25,000 கேஷ் ரூபா கொடுத்தாங்க. அதைத் தொடர்ந்து டிவிகே சார்பாக எனக்கு 50,000 கேஷ் ரூபா கொடுத்துருக்காங்க. ஊக்கத்தொகை 50,000 கொடுத்துருக்காங்க.
என்னோட பேர் கே புவியரசு. அபினேஷோட கோச்சு. இங்கே வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணுறேன் நான். அவர் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாரு இங்கே வேல்ஸ் யூனிவர்சிட்டியில். பஹ்ரைனில் நடந்த மேட்ச்சில் வந்து அவர் வந்து கோல்டு மெடலிஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வந்தது எல்லா தலைவர்களும் பார்த்துருந்தாங்க. எல்லா தலைவர்களும் ஓரளவுக்கு மீட் பண்ணி அவருக்கு ஊக்கத்தொகையெல்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. அது அவருக்கு ஏன்னா ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்காரு. அவர் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்ததுனால இந்த ஊக்கத்தொகைன்றது அவருக்கு மேலும் மேலும் வெற்றி பெறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, எதிர்கட்சி தலைவங்க அவங்க எல்லாருமே கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவிகேலேருந்து வந்திருந்தாங்க. வந்து அவனுக்கு ஒரு 50,000 கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது அடுத்து வர்ற பிளேயர்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து இன்னும் ஊக்கமாக இருக்கும். இதை பார்க்க பார்க்க அடுத்து வர பிளேயர்ஸும் நல்லா விளாடுவாங்கன்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும், கண்டிப்பாக வரும். இவனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அவங்க சத்துணவில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இவர் தான் இனிமேல் வந்து அவங்க குடும்பத்தை மேலும் மேலும் சிறக்க மேலும் மேலும் கொண்டு போகணும். அதுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு ஊக்கத்தொகைன்றது ரொம்ப அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.
இந்த போட்டிகள் நடக்கும்போது நீங்கள் இருந்திருப்பீங்க, எப்படி இருந்துச்சு போட்டிகள்? கடுமையான இறுதி போட்டிகள் எப்படி இருந்துச்சு?
போட்டிகள் நடக்கும்போது இந்தியா கோச் தான் வந்து வேல்ஸ் இந்திய காலேஜ் கோச்.
இந்தியா கோச்சு தான் இருந்திருப்பாங்க. இப்போ நாங்கள் காலேஜ் கோச்சு தான். ஆமாம்,
ஓகே.
சரிங்களா, அவ்வளோதான். இதுக்கப்புறம்னா இளைஞர்களுக்காக சொல்ல வர கருத்து என்னென்னா, இந்த மாதிரி வந்துட்டு எந்த வித கெட்ட பழக்கத்துலையும் போகாமல் ஒரு ரெகுலராக இதே மாதிரி ப்ராக்டிஸ்லேயோ கண்டினியூவாக இருந்து தப்பான வழியில் போகாமல் கரெக்டாக இப்போ அபினேஷ் மாதிரியோ அடுத்த லெவலுக்கு வரணும்னா இந்த மாதிரி கண்டினியூவாக போனாங்கன்னா அவங்களுக்கு மேலே மேலே சிறகடிக்க நல்லா ஒரு ஊக்கமாக இருக்கும்.
பக்ரைனில் நடந்த அண்டர் 18 கபடி போட்டியில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த அபினேஷ் அவர்களை பாராட்டி என்னுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, பொதுச்செயலாளர் அவர்களின் ஆலோசனைப்படி என்னுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தலைமை சார்பில் அவரை கௌரவிக்கும் வகையில் அவருக்கு கேடயம் மலர் மாலை அணிவித்து ஊக்கத்தொகையாக அவருக்கு ஒரு 50,000 வழங்கி சிறப்பித்தோம். மேலும் இவரை போல் பல மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி நல்வழியில் பயணித்து இன்னும் மென்மேலும் வளர என்னுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட சார்பிலும் தளபதி தமிழக வெற்றி கழகம் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.